ஸ்தோத்திரம். எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நான் அதை வாசிக்கிறேன். ஆமென். பதினாலுலேருந்து நான் வாசிக்கிறேன். உம். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க. நீங்கள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்கிறீங்களா? ஆமாம், நீங்கள் பிள்ளைகள் தானே, ஏசப்பாவுடைய பிள்ளைகள் தானே. Okay, right. இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். அவரும் நம்மளை போல மாறினாரா? Okay, right. மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும். கையை தட்டி, இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? மரணத்தின், ஆமா, ஆ, மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசானவனை தனது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும். அடுத்து ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படி ஆனார். கையை தட்டி, கையை தட்டி, நல்ல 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 நல்ல. ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும், மரண பயத்துல இருந்த எல்லாரையும் விடுதலை ஆக்குறதுக்கு தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார். ஆமேன். மரித்து உயிர் தெழுந்தார். ஆமேன். அதனால சொல்றேன், மரணம் உங்க வாழ்க்கையில வேலை செய்யாது. ஆமேன். ஆமா, பிசாசின் அந்த இருளின் ஆதிக்கம் உங்களை வ-, குழப்பாது, மரணத்துக்கு நேரம் கொண்டு போகாது. எது மரணத்துக்கு நேரம் உங்களை கொண்டு போறது? வியாதி உங்களை மரணத்துக்கு நேரம் கொண்டு போகும், தரித்திரம் உங்களை மரணத்துக்கு நேரம் கொண்டு போகும், வறுமை மரணத்துக்கு நேரம் கொண்டு போகும், குடும்ப சமாதான குறைவு, சண்டை சச்சரவு, அடிதடி, வெட்டு குத்து மரணத்துக்கு நேரம் கொண்டு வரும், விபத்து மரணத்துக்கு நேரம் கொண்டு போகும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அந்த மரணம் என்கிற பிசாசு உங்களை, ஆமா, உங்க வாழ்க்கையை அழிக்க நினைக்கிற, உங்க வாழ்க்கையை அல்பாசில உங்களை காலி பண்ண நினைக்கிற பிசாசுடைய எல்லா தந்திரமும் நிர்மூலமாகும். ஆமென். எல்லா மரண இருளிலிருந்து அடிமையா இருக்கிற எல்லாரையும் விடுதலையாக்குறதுக்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கும் போது என்ன செத்துச்சு? மரணம் செத்துச்சு. பிசாசு மரணம் என்கிற சத்துரு, பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம் என்பதை இயேசு ஜெயித்தார். ஆமென். நீங்களும் நானும் ஜெயிப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க இந்த பூமியில நித்திய நித்தியமா உயிரோடு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்க மரிச்சிட்டீங்கன்னா கூட மறுபடியும் ஒரு நாள் கர்த்தருடைய நாள் வரும் பொழுது நீங்கள் உயிரோடு எந்திரிப்பீர்கள். உங்ககிட்ட மரணம் வேலை செய்யாது. கையை தட்டி நல்ல ஆமேன் ஆமேன். உங்ககிட்ட மரணம் வேலை செய்யாது. ஆமேன். அதான் மரணத்தை ஜெயிக்கிறது. இயேசு கிறிஸ்து மரித்தோரில் உயிர் தெழுந்து முதற் பேரானவராய் இருக்கிறது போல கர்த்தருக்காக வாழ்கின்ற நீங்க தீர்க்காயுசோடு நித்திய நித்தியமாய் அவரோடு கூட வாழ்ந்திருப்பீர்கள். பவுல் சொன்னது போல அவருடைய வருகை மட்டும் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். ஒருவேளை ஆமேன், ஆமா, கர்த்தருக்கு சித்தமானால் அவருடைய வருகை மட்டும் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். ஆமேன். ஆமா, ஆமே. மரித்தோர்களும் அவருடைய வருகையின் போது மரித்தோர்கள் உயிரோடு எந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் இமைப்பொழுதில் மறுரூபமாகி என்றென்றைக்கும் தேவனோடு தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்வோம். கையை தட்டி அப்பேற்பட்ட நல்ல பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆமேன். அதனால மரணத்தெல்லாம் குறித்து பயப்படக்கூடாது. ஆமேன். ஆமா.